நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் நண்பர்களே, Kms Agriculture Farmலிருந்து சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து குருவை நடவு எல்லாம் நெருக்கி நட்டாங்க. சில பேர் கொஞ்சம் லேட்டாக நாற்று விடுங்க மட்டும் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நடவு நட்டு கரெக்டாக நம்ம முக்கியமான பிரச்சனை வந்து நடவு நட்டு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள்லேயே முக்கியமாக எல்லோரும் சந்திக்கிற பிரச்சனை என்னென்னா குருத்துப்பூச்சி தான். இந்த குருத்துப்பூச்சி வந்து கண்டிப்பாக நடவு நட்டு ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு நாள்லேயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்படியே சருவு சருவாக இருக்கும். அதை நீங்கள் வைக்கல் மாதிரி இருக்கும். அதை பிடுங்கி பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் வரும். இது குருத்துப்பூச்சி. அப்புறம் இன்னொன்று, அப்படியே பயிரை வந்து நீங்கள் உள்ளே இறங்கி போனீங்க, அப்படி தட்டி விட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளைப்பூச்சி பறக்கும். அது ஒரு தாக்குதல் இருக்கும். இப்போ வந்து மழை இல்லாததுனால பயிர் கொஞ்சம் வெளுத்தாப்புல வருது. அது ஒரு பிரச்சனை. அது கூட மழைகளை ஒரு மழை பெஞ்சுன்னா தன்னாலே சரியாயிடும். இல்லைன்னா அதுக்கு நம்ம ஏதாவது மருந்து அடிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி முக்கியமாக நம்ம வந்து நடவு நட்டு குருத்துப்பூச்சி தாக்குதல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அலட்சியமாக விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருது வர டயத்தில் ஏகப்பட்ட பாதிப்பை உண்டாக்கிட்டுரும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் பதினஞ்சு இருபது நாளில் இந்த தாக்குதல் இருந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் உள்ளே நீங்கள் கண்டிப்பாக மருந்து அடிச்சிடணும். இது குருத்துப்பூச்சிக்கு அந்த வெள்ளைப்பூச்சி நோய் நோய் மருந்து ஒன்று, அந்த இது எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் அடிக்கணும். குறைச்ச விலையில் நாங்கள் அடித்தோம், ரிச நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இது இப்போ நடவு நட்டு இருபது நாள் ஆகுது. மருந்து அடித்து இப்போ பயிர் கிட்டத்தட்ட முப்பது நாள் ரெண்டாவது வாரமே போட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் வாரம் போட்டாச்சு. நீங்கள் சாண்ட்விக்ஸ் எஸ்பி கண்டிப்பாக நீங்கள் இதை போய் பேர் சொல்லியே கேட்டு வாங்கலாம். நடவு நடுறவங்க எஸ்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அது ஒரு கிலோ பேக்கெட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. இன்னொன்று லெமடாக்ஸ் சூப்பர் ஒரு கிலோ ஒரு லிட்ரு ஒரு லிட்டருனாலும் ஒரு கிலோனாலும் எப்படின்னு ஒரு லிட்ரு தான் அது. அது வந்து ஒரு அறநூறுவா தான் அது. இது இந்த வெள்ளைப்பூச்சி இந்த இதுக்கெல்லாம் உள்ள மருந்து. இன்னொன்று நோய் மருந்து ஒன்று சேர்த்துக்கோங்க, இலைப்பேனு இந்த மாதிரி ஏதாச்சும் வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மெயினெக்ஸ் எஸ்சி இது ஒரு லிட்ரு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து நான் சொன்னது இப்போ எல்லாமே நாலு ஏக்கருக்கு உள்ளது. இந்த நாலு ஏக்கருக்கு வந்து நீங்கள் டோட்டலாக வாங்க போனீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான் வரும் உங்களுக்கு.
மருந்தில் ஒரு லட்சக்கணக்கான கம்பெனி இருக்குது. அந்த லட்சக்கணக்கான கம்பெனி இருக்குது. அதுலேயும் விலை வந்து ஒரு லிட்டரே ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெலாம் இருக்குது. நம்ம வாங்க வாங்கணும்னு நினச்சோம்னா நம்ம எவ்வளோத்துக்கு வேணாலும் வாங்கலாம். நம்ம வந்து குறை குறைந்த விலையில் ரிசல்ட்டு நல்லா இருக்கணும், விவசாயத்தை விவசாயிகளுக்கு வந்து ஏதாச்சும் மிச்சப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் நடவு நடுறதை பற்றியெல்லாம் நாங்கள் நாற்று விடுறதுலேருந்து நடவு நடுற வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கங்க. சப்ஸ்கிரைப் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. விவசாயிகளின் நலனுக்காகவும் விவசாயத்தை லாபகரமாக மாற்றுறதுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்டு எல்லோரும் உங்களை சேர்ந்தவங்க எல்லோரும் பார்க்கட்டும். இது மருந்து அடிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை எஸ்பி சான்விக்ஸை ஒரு தனியாக தனியாக ஒரு வாளியில் கலந்துக்கிட்டு இந்த லெமிடாக்ஸையும் மைனெக்ஸி இந்த மாதிரி இந்த மருந்து தனியாக கலந்துக்கோங்க. டேங்கில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றிக்கலாம். மருந்து அடிக்கிறப்ப வயலில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் அதாவது சுத்தமாக தண்ணி இல்லாமல்னா சுத்தமாக ரொம்பவும் காய விட வேண்டியதில்லை. தண்ணீர் சீராக அதாவது தண்ணி கட்டாமல் சீராக இருந்துச்சுன்னா அந்த பூச்சியெல்லாம் சுத்தமாக அடி வரைக்கும் இந்த அடிக்கிற மருந்து வந்து அடி வரைக்கும் போய் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் நீங்கள் தண்ணி கட்டிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிக்கிறது நம்ம காலையில் அடித்தோம்னா நல்லது. காலையில் காலை நேரத்தில் நீங்கள் ஒரு மருந்து அடிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலைல ஏன்னா இப்போ இது வந்து இளம் பயிர் தானே, கருது வர்ற ஸ்டேஜ்லலாம் பிடிச்சி நிறைய பேர் ம மருந்து ரெண்டு மருந்து மூணு மருந்து அடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் கருது வர்ற ஸ்டேஜ்லலாம் மருந்து அடிக்கிறது ரொம்ப டேஞ்சரான விஷயம். மருந்து அடித்ததுனாலேயே போன தடவை நியூஸ்லேயே பார்த்தோன்னா மகரந்த சேர்க்கை ஆகாமல் அப்படியே கருது வந்த கருது அப்படியே நின்று போயிட்டு, இந்த மகரந்த சேர்க்கை சரியாக நடைபெற நடைபெற்றுச்சுன்னா தான் நெல் ஆகும். அந்த டைம் நம்ம மருந்து இருந்து எதையும் அடிச்சிடக்கூடாது. நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் இந்த இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் நாற்பது நாளுக்குள்ளே இந்த மருந்து அடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். மருந்து அடிக்கிறது நல்லா பொறுமையாக, பவர் ஸ்ப்ரேயாக இருந்தாலும் சரி மேனுவலாக இருந்தாலும் சரி, நல்லா பொறுமையாக பக்காவாக அடிச்சுட்ருங்க. நீங்களே அடித்தாலும் சரி அந்த மாதிரி அடிங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். வீடியோ பார்த்து ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.